ஜாலியாக இருப்பது, உல்லாசமாக இருப்பது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போவது, நிறைய friendship, boy friend, girl friend அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொடுத்தாராங்க, ஒன்றும் கொடுக்கல. ஃபியூஸ் போன பல்பு மாதிரி, காற்று போன பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு ஆகி போயிட்டார். ஏன் இப்படிலாம் ஆனார் அப்படின்னா, ஒரு நல்ல குட் நியூஸ் சிம்மராசிக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்டமத்தில் சனி சார், அதுதான் எங்களுக்கே நல்லா தெரியுமே சார். இன்னைக்கு பிறந்த ஒரு சிம்மராசி பாப்பாவை கூப்பிட்டு கேட்டால் விட எனக்கு அஷ்டம சனின்னு சொல்லிட்டு டபக்குன்னு தூங்கிடுமே சார். அப்போ தொழில் லாபம், வருமானம், வெற்றி, சுகம், கம்ஃபர்ட், இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களிலும் முதல் பால்லையே சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் பிரதர். அது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ செவ்வாய் ராகுவை பார்ப்பாரா அப்படின்னா, செவ்வாய் ராகுவை தூண்டுவார். எப்படி தூண்டுவார் அப்படின்னா, இது இவர்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால ஒருவேளை திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் ஒரு தவறான நபர்கள் வருவார்கள். இப்போ வரக்கூடிய நபர்கள் தவறான நபர்கள் அப்படின்னு நமக்கு அப்போ தெரியாது, நம்மை ஏமாற்றுவார்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். முதல்ல என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். புதன் என்ற கிரகம் சொந்த வீட்டிலிருந்து அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி துளாராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு இதே புதன் என்ற கிரகம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசம் பெற போகிறார். இருந்தாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பரிவர்த்தனை இருப்பதனால் நீசபங்க ராஜயோகம் என்ற அமைப்பும் இருக்கிறது. சனி வக்ரகதியில் மாதம் முழுவதுமே இருக்கிறார். ராகு கேதுவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. செவன்டீன்த் அக்டோபர், அதாவது ஐப்பசி மாசம், இந்த சூரியன் என்ற கிரகம் கன்னிராசியை விட்டு துலா ராசியில் நீசமடைய போகிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில், அதாவது இருபத்தி எட்டு அக்டோபர், செவ்வாய் என்ற கிரகம் தனது சொந்த வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பெற இருக்கிறார். தவிர வருடாந்திர கிரகத்துல முக்கியமா நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று கடகராசி, அதாவது குரு எங்கே உச்சமடைகிறாரோ அந்த வீட்டை நோக்கி பயணிக்கிறார். இப்ப நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது. இந்த கிரக நிலைகள் அக்டோபர் மாதத்தில் நம்மை ஆட்டி படைக்குமா அல்லது ஆட்டம் போட வைக்குமா சுக்கிரன் நீசம், புதன் செவ்வாய் சேர்க்கை, குரு வக்ரம், சூரியன் நீசம், சனி என்ற கிரகத்திற்கு கிடைக்கக்கூடிய இந்த குரு பார்வை, இந்த அனைத்து விஷயங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தரப்போகிறது? சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். சிம்ம ராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறேன். ராசியில் கேது, ராசியில் சுக்கிரன். இப்ப இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் இந்த மாசத்துல நம்ம ராசியை விட்டு வெளில போறாரு. போகட்டும், என்ன அவர் ராசியில இருக்கும் பொழுது நம்ம ராசியாதிபதி அவர் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரன் ராசியில இருக்கும் பொழுது வழக்கமாக கொடுக்கக்கூடிய ஒரு துள்ளல், ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு வசீகரமான ஒரு லுக்கு, ஒரு ஹாப்பி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஜாலியாக இருப்பது, உல்லாசமாக இருப்பது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போவது, நிறைய friendship, boy friend, girl friend அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொடுத்தாராங்க, ஒன்றும் கொடுக்கல. ஃபியூஸ் போன பல்பு மாதிரி, காற்று போன பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு ஆகி போயிட்டார். ஏன் இப்படிலாம் ஆனார் அப்படின்னா, இந்த சுக்கிரன்கிறவர் கேதுவுடன் சேர்ந்து நீர்த்து போய்விட்டார். இப்போ அவர் ரெண்டாம் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல போய் நீசமடைய போகிறார். சரி, அதுல ஏதாவது தேருமா அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு தேரும். எப்ப தேரும்னா அவர் நீச பங்க ராஜயோகம் ஒரு இருபது தேதி இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம் அடைவார். அப்போ ஒரு குட் நியூஸ் வரும். சரி, இதை ஒரு பக்கம் விடுவோம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு நல்ல குட் நியூஸ் சிம்ம ராசிக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஷ்டமத்துல சனி சார், அதுதான் எங்களுக்கே நல்லா தெரியுமே சார். இன்னைக்கு பிறந்த ஒரு சிம்மராசி பாப்பாவை கூப்பிட்டு கேட்டால் கூட எனக்கு அஷ்டம சனின்னு சொல்லிட்டு டபக்குன்னு தூங்கிடுமே சார். இந்த சாட்டனுக்கு குரு பார்வை கிடைக்கிறது, அது ஒரு பெரிய குட் நியூஸாக எடுத்துக்கொள்ள. அப்போ அஷ்டமங்கிறது நம்ம எங்க தோல்வி அடைகிறோமோ, எங்க அவமானப்படுறோமோ, எங்க தலை குனிந்து நிற்கிறோமோ அதற்குண்டான ஒரு சூழ்நிலை நம்மை நோக்கி வராது. அப்போ நம்ம வந்து ஒரு சந்தோஷப்படலை அப்படின்னா கூட ஒரு மைனஸ் இல்லை அப்படின்னு சொன்னா அதையே நம்ம இந்த காலகட்டங்கள்ல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நாம எடுத்துக்கொள்ளலாம். அதையும் தவிர நமக்கு குருவின் பார்வை நம்ம ராசிக்கு நாலாம் வீட்டுக்கு வந்து விழுகிறது, ஆறாம் வீட்டுக்கும் வந்து விழுகிறது. இப்போ இந்த நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தானம், நம்மளுடைய சுகம், கம்ஃபர்ட், லக்ஸுரி அப்படிங்கிறது மேலும் மேலும் நமக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. தவிர நம்ம சிம்ம ராசிக்கு ஒரு பிரமாதமான நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராசியாதிபதி செவ்வாய் முதல்ல மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அவர் பிறகு நான்காம் வீட்டுக்கு போக போகிறார். இந்த ரெண்டு வீடுமே செவ்வாய்க்கு சூப்பர் டூப்பர். ஏன்னா நம்ம லக்னத்துக்கு அவர்தான் சுகஸ்தானாதிபதி, அவர்தான் பாக்கியாதிபதி. அவர் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார், அவர் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது பத்தாம் வீட்டை பார்ப்பார். இப்போ நம்மளுடைய பாக்கியம், தொழில், வெற்றி, சுகஸ்தானம், கம்ஃபர்ட் இது எல்லாமே மேலும் மேலும் மேன்மை பெறுகிறது.
செவ்வாய் ஆட்சியாக இருக்கும் பொழுது உச்ச குரு ஆட்சி செவ்வாயை குரு மங்கள யோகமாக பார்க்கிறார். இப்போ மிச்ச ஆங்கிள் எல்லாம் நமக்கு ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்ட்னு எடுத்துக்கிட்டா இந்த இடத்துல பிளஸ் ஒரு எயிட்டி பர்சன்டாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தொழில் லாபம், வருமானம், வெற்றி, சுகம், கம்ஃபர்ட், இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களிலும் முதல் பால்லையே சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் பிரதர். அது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ நமக்கு தொழில் நடக்கும், லாபம் வரும், தேவையான அளவுக்கு பாக்கெட்ல பணம் இருக்கும், யார்கிட்டையும் பெருசாக போய் கடன்லாம் வாங்க வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்படாது. இப்போ எதையோ விட்டது போல இழந்தது போல தானே நம்ம இத்தனை நாள் இருந்தோம். இனி நமக்கு அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது பொதுவாக நம்ம வந்து நம்மளுடைய வார்த்தைகள்ல ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஆனா இந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பார்க்கிறார். அப்போ இந்த சாட்டன்கிறவர் வந்து இங்க நமக்கு நம்மளுடைய லைஃப் பார்ட்னரை, அதாவது வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளார கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஆனால் இதுல ஒன்றும் பேனிக் ஆவதற்கு ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா இங்கு சாட்டனை குரு பார்க்கிறார். இதையும் தவிர செவ்வாய் புதன் கூட்டணி நமக்கு மூன்றாம் வீட்டிலும் இருக்கிறது, நான்காம் வீட்டிலும் இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தோம்னா இது நமக்கு ஒரு ராஜயோகமாக வரும். எப்படின்னா தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, பாக்யாதிபதியின் கூட்டணி. இது ஒரு பெரிய பிளஸ் நமக்கு. தொழில் லாபம், தனம் இதெல்லாம் ஏற்படும். வேகமும் விவேகமும் ஏற்படும். புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்துவோம், ஸ்பீடாகவும் செயல்படுவோம். ஒரு இடம் விற்கணும், ஒரு பூமி விற்கணும் அப்படின்னா அதன் மூலம் லாபம் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. இதன் மூலம் நம்மளுடைய தொழில் விஸ்தாரமாகும். இப்போ இதெல்லாமே சிம்ம ராசிக்கு பிளஸ் ஆகத்தான் வருகிறது. மைனஸ்ன்னு எடுத்தோம்னா ராசியில் இருக்கக்கூடிய கேது ஞானத்தை கொடுப்பார். அப்போ ரொம்பவும் ஃபேண்டசியா லக்ஸரியா செயல்படக்கூடிய நபர்கள்லாம் ஓரளவுக்கு ஒரு விஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிலாசபிக்கல் திங்கிங், ஆன்மீகம், பரிகாரம், வழிபாடு போன்ற விஷயங்கள் எல்லாம் இறங்கக்கூடிய அமைப்பு. இவர்களுக்கு செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறும் பொழுது செவ்வாய்க்கு நான்காம் பார்வை இருக்கிறது. அந்த நான்காம் பார்வையாக ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்ப்பார். இப்ப செவ்வாய் ராகுவை பார்ப்பாரா அப்படின்னா செவ்வாய் ராகுவை தூண்டுவார். எப்படி தூண்டுவார் அப்படின்னா, இது இவர்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால ஒருவேளை திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் ஒரு தவறான நபர்கள் வருவார்கள். இப்போ வரக்கூடிய நபர்கள் தவறான நபர்கள் அப்படின்னு நமக்கு அப்போ தெரியாது. நம்மை ஏமாற்றுவார்கள். படிக்காத விஷயத்தை படித்தேன் அப்படின்னு சொல்வார்கள், இல்லாத விஷயம் இருக்குன்னு சொல்வார்கள், செய்யாத தொழிலை செய்கிறோம் என்று சொல்வார்கள். அதை நம்பி நம்மளுடைய குழந்தைகளுக்கோ இல்லை நமக்கோ ஒரு வரன் பேசும் பொழுது நாம் தடுமாற வேண்டிய ஒரு அமைப்பு. இது சில நேரங்கள்ல வம்பு வழக்கு வரைக்கும் போய் நம்மை நிப்பாட்டும்.
இந்த இடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம். இந்த ஏழாம் இடம்ங்கிறது லைஃப் பார்ட்னர் பிளஸ் பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிகாட்டுகிறது. அதனால திருமணமான நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபார கூட்டாளிகளாக இருந்தாலும் சரி, கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுவது புத்திசாலித்தனம். ஏன்னா இந்த இடத்துல ராகுவுக்கு குரு பார்வை இல்லை. அதனால எந்த அளவுக்கு ப்ரிகாஷனா செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக சமயோஜிதமாக உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆனால் அதற்குண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ராசியாதிபதி சூரியன் இந்த மாதத்தின் செகண்ட் ஹாஃபில் நீசம் அடைகிறார். அவருக்கும் நீசபங்க ராஜயோகம் இல்லை. அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே உங்க டார்கெட்டை நீங்கள் முடித்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. அதையும் தவிர சூரியன் காரகத்துவத்தில் அப்பாவை குறிகாட்டுகிறார். அப்பாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னா அந்த உடனேயே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இதெல்லாம் நீங்கள் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு என்ற ஒரு கிரகத்துக்கு மட்டும் கூடுதலான துர்கா வழிபாடு நீங்கள் செய்வது நல்லது. ஏன்னா துலாத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுதும் அங்கு ராகுவின் நட்சத்திரமான சுவாதியில் செவ்வாய் பயணிக்கும். அப்போ நட்சத்திராதிபதி ராகு ராகுவாகவும் செவ்வாயாகவும் செயல்படுவார். பிறகு இந்த ராகுவுக்கு செவ்வாயின் நான்காவது விஷப்பார்வையும் வந்து விழுந்து இது உங்களது ராசிக்கு ஏழாம் ராசியாக அமைகிறது. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருநாகேஸ்வரத்துக்கு போய், இல்லை காளஹஸ்திக்கு போய், செவ்வாய்க்கிழமைகளில் போய் ராகு காலத்துல போய் ராகு பரிகார அபிஷேகம் அர்ச்சனை செய்து கொள்வது கவச்சம் போல் உங்களை பாதுகாப்பு கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.